இருக்கு.
நிறைய முரண்பாடு இருக்குது. அது ஏற்றுக்கிறதா இல்லை.
நிச்சயம்.
பகுத்தறிவுங்கிற பேரில் நம்மளுக்கு ஒரு பண்டிகை வேணும்னு கண்டுபிடிச்ச மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். எல்லாரும் பண்டிகை கொண்டாடுறாங்க, நமக்கு ஏதாவது வேணும்னு புதுசாக ஒன்றை உண்டாக்கி கொண்டு போகிற கஷ்டம் இருக்கிற ஒரு பொங்கலை எடுத்துக்கிட்டு நம்ம பகுத்தறிவாளர் பண்டிகைன்னு ஆக்கிடுவோம் அப்படி ஆக்குனாங்களே தவிர அதில் பகுத்தறிவு விஷயங்கள் எதுவுமே இல்லை.
இப்போ சமீபத்தில் உங்கள் அமைப்பு சார்பாக அந்த தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு பேரணி Tamil முழுவதும் மக்களை சந்திச்சிங்க அப்படிங்கிற ஒரு நடந்தது. அது எந்த அளவுக்கு பலன் கிடைச்சிருக்கு, எந்த அளவுக்கு மக்களை சந்திச்சிருக்கீங்க அந்த விஷயத்தில்?
அதான் இந்த முதல்ல இந்த பிரச்சாரத்தை எடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, சில முஸ்லீம்கள் பேரில் சில பேர் ஏதாவது வன்முறையில் ஈடுபட்டுறாங்க.
ம்
அதில் பலது பொய்யாவும் இருக்கலாம், சிலது மெய்யாகவும் இருக்கிறது.
ம்
முஸ்லீம்களை சிலர் செய்கிறாங்க. உலக அளவுலையும் சில நாடுகளில் இந்த மாதிரி ஆயுதம் குண்டு வைக்கிறது, அப்பாவிகளை கொல்றது, இப்படி சிலர் செய்யும் பொழுது பொதுவாக அந்த செய்தவர்களை மீது தான் வெறுப்பு வரணும்.
ம் ம் ம்
இப்போ உதாரணமாக பாபர் மசூதியை ஒரு அமைப்புக்காரங்க இடித்தாங்கன்னா அந்த அமைப்பை தான் எல்லாரும் வெறுத்தாங்களே தவிர அந்த அமைப்பு சார்ந்த மதத்தை யாரும் வெறுக்கலை. இப்போ நாங்களாம் இந்துக்களை எல்லாம் வெறுக்கலை. அந்த இடித்த ஒரு அமைப்பு யார் அந்த வேலையை செஞ்சாங்களோ அவங்கள பிரித்து தான் என்ன செஞ்சோம், வெறுத்தோம். ஆனால் முஸ்லீம்கள் இப்படி யாராவது செய்யும் பொழுது ஊடகங்களில் வந்து எப்படி அதை கொண்டாங்கன்னா, முஸ்லீம்கள் எல்லாம் தீவிரவாதின்னு கருதுகிற வகையில் அந்த வாசகங்களை போட்டு அப்படியான ஒரு கருத்துருவாக்கத்தை தொடர்ச்சியாக உண்டாகிட்டு வந்ததுனால நாங்கள் ரொம்ப ஒரு அந்நியப்பட்ட ஒரு நிலையை நாங்கள் உணர்ந்தோம்.
ம்
பக்கத்தில் ஒரு இந்து இருந்தாருன்னா எங்களை அந்நியமாக பார்ப்பார். ஒரு இந்து வந்து எங்களுக்கு வேலை கொடுத்துருந்தாருன்னா வேலையை விட்டு நீக்கிடுவார். புதுசாக வேலை போட்டு கேட்டோம்னா முஸ்லீமுக்கு தரமாட்டேன், வாடகைக்கு வீடு கேட்டால் கூட முஸ்லீமுக்கு இல்லை. டெல்லி போன்ற பெரிய நகரங்களில் கூட ஒரு மனித உரிமை கமிஷனுடைய ஒரு அறிக்கையில் அதை சொல்கிறாங்க, முஸ்லீம்களை சேர்க்க மாட்டேங்கிறாங்க, தனியார் பள்ளிக்கூடங்களில் முஸ்லீம்களை சேர்க்கறது கிடையாதுன்னு டெல்லியில் அந்த நிலை இருந்தால் அப்போ கிராமங்கள் மற்றெல்லாம் எப்படி இருக்குன்னு விளங்கிக்கிறலாம். அப்போ நாங்கள் ரொம்ப டோட்டலாகவே அந்நியப்பட்ட மாதிரி இருக்கும் பொழுது, ஆனால் இதை வந்து நாங்கள் விரும்புகிறோமாண்டா இல்லை. இந்த தீவிரவாத இந்த செயல்களை வந்து எங்கள் மக்களும் நாங்கள் ஆதரிக்கலை, எங்கள் மதமும் ஆதரிக்கலை. ஆயுதம் தாங்குவது வந்து அரசாங்கத்துக்கு உரிய வேலை என்றது, அதான் ஜிஹாதுங்கிறது. ஜிஹாது என்றால் ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் தன்னுடைய நாட்டு மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக செய்யக்கூடிய போர் தான் ஜிஹாத். நபிகள் நாயகம் அரசராக இருந்தால் போர் செஞ்சாங்க. அவங்களுக்கு ரெண்டு நிலை இருக்குது. மக்காவில் இருந்தாங்க, அவங்க அரசராக இல்லாமல் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு இருந்தாங்க. மதீனாவுக்கு போன பிறகு அவங்க தலைமையில் ஒரு கவர்மெண்ட் உருவாகுது. அப்போ எதிர்த்து சண்டைக்கு வரும்போது அவங்களும் ஆயுதம் தூக்குனாங்க. நபிகள் நாயகம் ஆயுதம் தூக்குனாங்க என்பதை வைத்து எங்களில் சில பேர் நாமளும் தூக்குனா என்னன்னு நினைக்கிறாங்க.
அவர் அரசருங்கிற பதவியிலேருந்து தூக்குனார், தனி மனிதராக எதுவும் செய்யலை.
பதவியில் இருந்தான் 13 வருஷம் இதை விட அடக்குமுறை மக்காவில். இப்போ உலகத்தில் எங்களுக்கு என்ன அடக்குமுறை நடக்கிறதோ இதை விட பல நூறு மடங்கு அடக்குமுறை வந்து நபிகள் நாயகம் 13 வருஷம் சந்திச்சாங்க. அப்போ ஆயுதம் தூக்கலை, பொறுமையாயிருங்க பொறுமையாயிருங்கன்றதான் மக்களுக்கு சொன்னாங்க. அப்போ இது பொறுமையாக இருக்க எவ்வளோ கொடுமைகள் இருந்தாலும் ஆயுதம் தூக்காத வகையில் செய்யணும். இதுதான் யதார்த்தம் எங்கள் மார்க்கத்துடைய நிலைப்பாடு. நாங்களும் அப்படி தான் எல்லா முஸ்லீமும் இருக்கிறோம். இந்தியாவில் உள்ள எல்லா முஸ்லீமும் இருக்கிறோம். 20 கோடி மக்களில் 4 பேர் செய்கிறான். 20 இவ்வளோ பெரிய லார்ஜ் நம்பரில் நாங்கள் இருந்து கூட 4 பேர், ஒரு 40 பேர், 400 பேர்னு கூட வைங்க. இந்த ஒரு நம்பர் செய்கிறத வந்து நாங்கள் வெறுத்து இருந்து நாங்கள் நஞ்சு மாதிரி அதை வந்து வெறுக்கும் பொழுது கூட நாங்கள் எல்லாருமே அதை ஆதரிக்கிறோங்கிற ஒரு கருத்துருவாக்கம் உண்டாகுது. கண்டிப்பாக நாங்கள் ஆதரிக்கலை. இன்னும் சொல்ல போனால் இவர்களுடைய செயலால் வந்து மற்ற சமுதாயம் அழிந்ததை விட நாங்கள் தான் ரொம்ப அழிஞ்சிருக்கிறோம். இவர்கள் உலக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பள்ளிவாசல் கொண்டே கொண்டு வைக்கிறான். அதில் யார் சாவுவா? முஸ்லீம் தான் சாவுவான். இவர்கள் வந்து Islam த்துக்கு எதிரானவர்கள் என்பதற்கு அடிப்படை வந்து இதே நம்ம விலகி கொள்ளலாம். இதை எப்படி நாங்கள் ஆதரிப்போம்? எங்கள் பள்ளிவாசலில் வந்து குண்டு வைத்து எங்கள் மக்களை கொலை செஞ்சுட்டு இவனை வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னா எப்படி?
ஆனா அந்த அமைப்புகள் எல்லாம் நீங்க இப்ப இந்தியாவில் வந்து அந்த மாதிரி அமைப்புகள் இல்லைன்னு கூட வச்சுக்கிட்டாலுமே உலக அளவில் வந்து இவர்கள் எல்லாமே தங்களை ஒரு இஸ்லாமிய மாணவர்களாக Quran ஆல் நாங்கள் எழுச்சி பெற்றவர்களாக தான் அறிவிச்சுக்கிறாங்க. அங்கதான் பிரச்சனையாகுது. வெறுமனே அந்த இதை பண்ணும்போது எல்லாருமே Quran மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, Quran படி பெண்கள் இருக்கணும், மாணவர்கள் இருக்கணும், இப்படிலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்து கொண்டு ஆயுதத்தையும் ஏற்றிருக்காங்க. இப்போ வேற ஒன்று, இந்த பத்திரிகையாளர் அலுவலகத்தில் வந்து 12 பேர் அவங்க சுட்டுக் கொண்டதெல்லாம் அவங்க எல்லாருமே Islam த்தின் பேருன்னு சொல்லி தான் அவங்க செய்யறாங்க. அது செஞ்சுட்டு அவங்க பெருமையாக வேற அறிவிச்சுக்கிறாங்க, நாங்கள் தான் அதை செய்தோம். இப்போ வந்து மக்கள் மத்தியில் அது ஒரு அதிருப்தி வருமா இல்லையா? அதாவது நீங்க சொல்ற மாதிரி இஸ்லாமியர்கள் மீது வரக்கூடிய கோவத்தை விட Islam தான் இப்படி சொல்லித் தருது போல அப்படிங்கிற ஒரு கோவம் வருமா இல்லையா? அந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது Islam தான் சொல்லுது என்பதற்கு அவன் Islam த்தின் பெயரால் சொல்வது ஆதாரமாகுமா? ஒவ்வொரு கெட்ட செயல் செய்கிறவனு ஒரு ஒரு நல்ல ஒரு கலரை பூசி செஞ்சால் தான் சரியாக வரும்னு தான் செய்வான். இப்போ பாபர் மசூதி அடித்தவங்க வந்து இந்து மதத்தின் பெயரால் நினச்சி தான் அவங்க செஞ்சாங்க. அதனால இந்து மதம் செஞ்சதாக நாங்கள் நினைக்கல, எந்த ஒரு முஸ்லீமும் நினைக்கவே இல்லை. அப்போ அவன் வந்து என்ன செய்கிறான்னா, நமக்கு ஒரு ஒரு சப்போர்ட் இருக்கணும், நம்ம கரெக்டாக செஞ்சோன்னு சில ஆதரவு தளத்தை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக அவனோட இருப்பான்ல சில பேர், அவனை இழந்துடக்கூடாங்கிறதுக்காக நான் Islam த்துக்கு தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் சொல்வதனால எப்படி Islam ஆக, நம்ம Islam த்தில் இருக்கான்ல பார்க்கணும். எந்த Quran உடைய வசனம் இதை சொல்லுகிறது? போர்க்களத்தில் கூட பெண்களை கொல்லக்கூடாதுன்னு எங்கள் மார்க்கத்தில் இருக்கிறது, சிறுவர்களை கொல்லக்கூடாதுன்னு இருக்கிறது. போர்க்களத்தில் கொல்லக்கூடாதுன்ற ஒரு மார்க்கத்தில் இருந்துக்கிட்டு சின்ன பசங்களை பெஷாவரில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளை கொண்டிருக்கிறாங்க. இது Islam த்தின் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு தான் கொல்றான். அப்படி கொன்ற காரணத்தினால Islam அதை ஆதரிக்குமா? Islam ஆதரிக்குன்னா Quran உடைய இந்த வசனம் சொல்லுதுன்னு சொல்லணும். Quran னால தான் செய்கிறோன்னு மொட்டையாக சொல்லக்கூடாது. நபி வழியில் தான் செய்கிறோன்னு சொன்னால் நபி வழி ஆயிராது. ப்ராஃபட் இப்படி சொன்னாங்க என்று அந்த ஆதாரத்தை காட்டி செஞ்சால் தான் அது Islam ஆகும். அப்போ Islam த்துக்கு எதிராக இவங்கள் செய்கிறார்கள் என்பதை மக்களுக்கு சொல்லணும். முதல்ல முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இதை புரிய வைக்கணும். நாங்கள் யாருமே இதை
இந்த பத்திரிகை அலுவலகம் இப்போ சமீபத்தில் பிரான்சிஸில் அந்த சார்லி ட்ரிப்டோங்கிற அந்த பத்திரிகை அலுவலகம் தாக்கப்பட்டதற்கு நீங்கள் உங்கள் அமைப்பெல்லாம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சீங்க.
கடுமையாக கண்டிக்கிறோம். அது எந்த ஒரு கட்டத்திலையும் முஸ்லீம் வந்து ஆயுதம் தூக்கக்கூடாது. ஒரே ஒரு இடத்துல தூக்கலாம், அது முஸ்லீமுக்கு மட்டும் உள்ள உரிமை இல்லை. நீங்கள் என்னை கொல்ல வர்றீங்க, நான் என்னை காத்துக்கிறது உங்களை கொல்லலாம்.
அந்த என்னை அழிக்க ஒருத்தன் வரும் பொழுது என்னை காத்துக்கொள்வதற்காக உள்ளது இந்திய அரசியலில் உள்ளது. கொலை கேஸ் போட மாட்டாங்க. தற்காப்புக்கு நம்ம கொலை செஞ்சோன்னு வைங்களேன், ஒரு பெண்ணை கற்பழிக்க வரான், அந்த பொம்பளை கத்தியத்தை குத்தி கொன்னுட்டா அதை நிரூபிச்சிட்டோம் என்றால் அதை கொலை கேஸ் அவளுக்கு வராது. தன்னை காத்துக்கொள்வதற்கு செஞ்சால் என்று விடுதலை செஞ்சிருவாங்க. இந்தியாவில் இதான் சட்டம், உலகத்தில் இதான் சட்டம், அதான் Islam த்தின் சட்டம். இந்த ஒரு இடத்தில் நாங்கள் ஆயுதம் எல்லாருமே தூக்கலாம். இது முஸ்லீமுக்கு மட்டும் உள்ள உரிமை இல்லை, ஒவ்வொருத்தனும் அதை செய்யணும். உன்னை அழிக்க வந்தாலும் நீ என்ன செஞ்சிரு, அவன் தற்காப்பு செய்ய, அது அவனை அழிப்பதில் தான் உனக்கு பாதுகாப்பு இருக்குன்னு அழிச்சிரு. இது எல்லா மனிதனும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அறிவுபூர்வ.